ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை என்ன நடக்குதுன்ட்டு பார்க்கலாமா? இங்கே முத்தோட அம்மா வந்து ஜெயா ரொம்ப கோவமாக இருக்கிறாங்க. அங்கே ஃப்ரெண்டோட வீட்டுக்கு முறுக்கின்னு போய் உட்காந்துக்குன்னு அங்கே இல்லாத கதையெல்லாம் பேசி நிற்கும் போது அதுக்கு வந்து சொல்லுவாங்க, அந்த வீட்டுக்கு மாமியார் நான், ஆனால் அந்த வீட்டில் வந்திருக்கிற மருமகளுங்களாம் என்ன நான் அவளுங்களை கொடுமைப்படுத்தலான்னு பார்த்தா அவளுங்க எல்லாம் வந்து என்ன டார்கெட் பண்ணுறாங்க. ஆஃப்டர் ஒரு பூ விற்கிறவகிட்ட போய் நான் மன்னிப்பு கேட்கணுன்றாங்களே, என்னால் இதை தான் என்னால் ஏற்றுக்க முடியல. ஏதோ ஒரு பையன் தப்பு பண்ணிட்டான், அவனை மன்னிச்சுட்டு நான் ஏதாவது அவனை காப்பாற்றணுன்ட்டு தான் அந்த நகையை நான் பண்ணேன். அதுக்கோசரம் என்னை இவ்வளோ கேள்வி கேட்க தெரியுமா? எல்லாத்துக்கும் காரணம் அந்த மீனாவும் அந்த முத்தும் மட்டும்தான். தயவுசெய்து அவங்கள நான் தனி கொடுத்தனை வச்சிடலான்னு முடிவு பண்ணியிருக்கிறேன்னும் போது அப்போ வந்து இங்கே சொல்லுவாங்க அவங்க ஃப்ரெண்டு, வேண்டாம் வேண்டாம் அவசரப்பட்டெல்லாம் வெளியே அனுப்பிடாத, போயிட்டா நீ தான் உட்காந்து மூணு வேளையும் சமைக்கணும், மீனா இருக்கிற வச்சு பார்த்தியா நீ இப்போ இங்கே வந்து ஃப்ரீயாக வந்து போகிற இருக்கிற, அதே மீனாவை வெளியே அனுப்பிட்டா ரெண்டு மருமகளும் வேலைக்கு போகிறாங்க, அப்போ மீனா வீட்டில் இருக்கிற வச்சு தானே சமைக்கிறான்னு வந்து இங்கே மாஸ்டர் பிளான் போட்டுன்னு இருக்கிறாங்க. அப்பா மாமியார்கள்னாலே ஒரு வேறு லெவல் தானே. எப்போவுமே வீட்டுக்கு வந்த பொண்ணை தான் பொண்ணாக நினச்சாதாங்க குடும்பம் எப்போவுமே சூப்பராகவே இருக்கும். பார்க்கலாம் என்ன தான் பண்ணுறாங்க இந்த ஜெயா மாமியாருன்ட்டு. நம்ம முத்தும் மீனாவும் ஜெயிக்கிறாங்களா இல்லை மாமியார் தோற்று பார்க்க.